சிம்ம ராசி நேயர்களுக்கு குருவின் ராசி பரிவர்த்தனம் எப்படி இருக்கும்? ராசி குரு பயிற்சி என்று சொல்லுவோம். அது எப்படி இருக்கும்? குரு பகவான் 11வது பாவத்துக்கு வருகிறார். 11வது பாவம் என்று சொல்லும் பொழுது லாபஸ்தானம். குரு சிம்ம ராசிக்கு 5ஆம் பாவத்துக்கு அதிபதி. 5ஆம் பாவத்துக்கு அதிபதி பேர், புகழ், பணம், வசதி எல்லாமே கொடுப்பார். ஆனால் குரு 8ஆம் பாவத்துக்கும் அதிபதி. அதனால் சிறிய பிரச்சனைகள் இருக்கும். 11வது பாவத்தில் வர குரு 5ஆம் பாவத்தை பார்க்கிறார், 7ஆம் பாவத்தையும் பார்க்கிறார், 9வது பாவத்தையும் பார்க்கிறார். நன்மைகள் நடக்கும், நன்மைகள் நடக்கும். பேர், புகழ், பணம், வசதி எல்லாம் இருக்கும். குரு பகவான் உடைய பார்வை, குரு பகவான் உடைய பார்வையினால் உங்களுக்கு பேர், புகழ், வசதி எல்லாம் உருவாகும். குரு பகவான் உங்களுக்கு பேர் புகழை கொடுப்பார். அரசியலில் இருந்தால் பதவி உயர்வு இருக்கும். வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் இருக்கும். தொழிலில் போகிறவங்களுக்கு, அதாவது வேலைக்கு செல்கிற ஆண் பெண்களுக்கு கண்டிப்பாக பதவி உயர்வு இருக்கின்றது என்று சொல்லலாம். ஆனால் அஷ்டம சனிற்கு கொஞ்சம் உஷாராக இருக்கணும், கம்மியாக பேசணும். நீங்கள் வியாபாரம் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணுறீங்கன்னா லாபம் வருது, ஆனால் டாக்குமெண்ட் கண்டிப்பாக படிக்கணும். அல்லது சனியின் தாக்கத்தினால் நஷ்டங்கள் ஏற்படுற வாய்ப்புகள் உள்ளன. கலைஞர்களுக்கு நல்ல காலம், கண்டிப்பாக பேர், புகழ், பணம், வசதி எல்லாமே இருக்கும். வேலைக்கு சென்ற ஆண் பெண்களுக்கு நல்ல காலம், லாபத்தை பார்ப்பீர்கள். படிக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்களுக்கு நல்ல நேரம் என்று சொல்வேன். வீட்டில் இருக்கின்ற தாய்களுக்கு எல்லோருக்கும் நல்ல காலம் என்று சொல்வேன். ஆனால் வயிற்று சம்பந்தமான சிறிய சிறிய பிரச்சனைகள் இருக்கும், மனநோய் இருக்கும். அஷ்டமத்தில் சனி இருக்கும் பொழுது வயதானவர்களுக்கு காலில் சிறிய சிறிய பிரச்சனை இருக்கும். செப்டம்பர் மாதத்துலேருந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் ஜுரம் வர்றதுக்கு வாய்ப்புகள் உருவாகும். பாருங்க, என்ன பரிகாரம் செய்யலாம்
பரிகாரம்.
பாருங்க. பரிகாரம் என்று சொல்லும் பொழுது 11வது பாவத்தில் குரு இருக்கும் பொழுது ரொம்ப பிரச்சனை கிடையாது. அதனால் குருவின் பரிகாரம் கிடையாது. நீங்கள் சனியின் பரிகாரம் செய்ய வேண்டும், சூரியனின் பரிகாரம் செய்யணும். தினமும் சூரிய பகவானுக்கு தண்ணீர் விட வேண்டும்.
அதுக்கப்புறம் நீங்கள் சிவன் கோயிலில் போய் சிவபகவான் சிவலிங்கத்துக்கு தண்ணீர் விட வேண்டும். அல்லது அங்கே பூஜாரி அபிஷேகம் செய்ய முடியும், பால் கொடுத்து அபிஷேகம் செய்ய சொல்ல வேண்டும். சனிக்கிழமை சனிக்கிழமை அரச மரத்துக்கு கீழே ஒரு விளக்கை ஏற்றி கொண்டு வந்தால் நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாக சுகமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.